என் செல்ல குழந்தையே, இன்று இந்த மங்கள செவ்வாயின் விடியலில் உன் வராகி அம்மா உனக்கு தரப்போகின்ற இந்த தெய்வ வாக்கினை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. இன்று இந்த நேரம் நீ என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரமே இரட்டிப்பு நற்செய்தி உன்னை தேடி நிச்சயமாக வரும். தெய்வ வாக்கினை கேட்பது என்றால் கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் அல்லவா? நீ இந்த தாயின் பிள்ளையாக எப்பொழுதுமே அதை கேட்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. நீ எப்பொழுதெல்லாம் அம்மா தாயே என்று என்னை அழைக்கின்றாயோ அடுத்த நொடியே நான் உன் கண் முன்னால் ஏதாவது ஒரு ரூபத்தில் தோன்றுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ உன்னுடைய மகிழ்ச்சியை மட்டும் காண்பதற்கு இன்று தயாராகிவிடு. நீ கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். நீ அழைக்கும் பொழுதெல்லாம் நான் உன்னோடு வந்து உனக்கான வெற்றியை கொடுப்பேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். எதை நினைத்து கவலைப்படுகின்றாயோ, எதை நினைத்து கஷ்டப்படுகின்றாயோ, அதையெல்லாம் நினைத்து இனிமேல் நீ சந்தோஷப்படக்கூடிய அழகிய தருணங்களை உன் வாழ்க்கையில் நான் தரப்போகின்றேன். புத்தியையும் மனதையும் தெளிவாக இருக்க வைத்துவிட்டால் போதும். அப்பொழுதுதான் உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தது போல ஈடேறும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ நினைக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறாமல் இருப்பதற்கு இங்கு நிச்சயமாக பல தடைகள் வரத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் கண்டு உன்னுடைய மனது சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் அந்த விஷயத்தை செய்யாமல் விட்டுவிட வாய்ப்புகள் அதிகம். அதனால் எதற்கும் மனது சஞ்சலப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான செயல்களை நீ சரியாக எப்பொழுதுமே செய்து கொண்டிரு. நீ செய்கின்ற காரியங்களில் எப்பொழுதுமே உன்னுடைய மனதை ஒரு சேர பயன்படுத்தினால் மட்டும்தான் உன்னுடைய பிரார்த்தனைகள் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும் என்பதனை நீ இனிமேல் புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களையுமே புரிந்து கொள்வதற்கு சில கால அவகாசம் தேவைப்படுகின்றதல்லவா? நிச்சயமாக இதையெல்லாம் புரிந்து கொண்டால்தான் உன்னுடைய மனதும் அமைதியாகும். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி மட்டும்தான் நீ நினைத்ததை சாதிக்க முடியும் என்பதனை புரிந்து கொள். அப்பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையின் சுவாரஸ்யம் அதிகமாக இருக்கும். அதற்கு மாறாக என் குழந்தை, எப்பொழுதுமே எந்த கஷ்டமும் வந்துவிடக்கூடாது என்று நினைக்காதே. என்ன வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற பக்குவத்தை தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ மனதார நம்பிவிட்டால் போதும். யாருக்காகவும் உன்னை ஒருபொழுதும் நீ மாற்றிக்கொள்ளாதே. ஏனென்றால் ஒரு முறை ஒரு விஷயத்திற்காக உன்னை மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு எல்லா விஷயத்திற்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் மற்றவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் நீ உன்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்று நினைத்தால் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையின் வெற்றியை உறுதியாக பெற்றிட நீ தயாராக இருந்து கொண்டே இரு. என் குழந்தையே, எப்பொழுதுமே மற்றவர்களின் பேச்சில் மயங்கி விடாதே. எல்லோருக்கும் பேச்சு இனிமையாக இருக்கிறது என்பதற்காக மற்றவர்களை எளிதாக தம் வழிக்கு கொண்டு வந்துவிட நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் என் குழந்தையே, நீ எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று முடிவெடுத்து விடாமல் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் சரியான பக்குவத்தை நீ அடைந்து விட வேண்டும் என்பதை நினைவில் வைத்திருந்தால் போதும். உனக்கு நல்லது நடக்க நினைப்பவள் இந்த வராகி. உனக்கு தீமைகள் நடக்கிறதா என்று உற்று பார்ப்பவர்கள் உன்னுடைய துரோகிகள். இவர்கள் எல்லாமுமே உனக்கான வாழ்க்கையில் உன் சந்தோஷத்தை பறிக்க நினைத்தவர்கள். நான் அதை கொடுக்க நினைக்கின்றேன். அப்படியானால் அம்மா சொல் பேச்சு கேட்டு என் பிள்ளை நீ ஒவ்வொரு நாளிலும் தேவையில்லாத விஷயங்களில் எல்லாம் மூக்கை நுழைக்காமல் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான விஷயம் என்று ஒன்று வரும் பொழுது ஒருபோதும் அதிலிருந்து ஒதுங்கி விடாமல் நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்று போல உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டத்தோடு தான் இருப்போமா என்று நீ எண்ணியது இனிமேல் நாம் எதையுமே சாதித்து விடுவோம். எவ்வளவு பிரச்சனைகள் வேண்டுமானாலும் வரட்டும் என்கின்ற துணிவு உனக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கிவிட்டது. நீ என்னுடைய பிள்ளையாக மாறத் தொடங்கி இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. நீ நினைத்து பார், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த கஷ்டங்களும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்ப்புகளும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு சுவாரஸ்யமும் இருக்காது. ஏனோ பிறந்தோம் ஏனோ வளர்ந்தோம் என்று இருந்து கொண்டிருப்பாய். வாழ்க்கையில் சூட்சமமான பல விஷயங்கள் உன்னுடைய வெற்றியை பெறுவதற்கான வழிகள் என்று இவை எல்லாமுமே உனக்கு தெரியாமல் போய்விடும். இனி இவை எல்லாவற்றையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்திட உன்னுடைய மனது எந்த அளவிற்கு அதையெல்லாம் நல்ல மனநிலையோடு எதிர்கொள்கிறது என்பதை பொறுத்து உன்னிடத்தில் கிடைக்கும்.
என் குழந்தையே, இன்று இந்த செவ்வாய் கிழமையானது கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று உறுதி செய்து கொள். ஏனென்றால் தெய்வம் கேட்டதை எல்லாம் கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதற்காக நாம் எதை வேண்டுமானாலும் கேட்டுவிடலாம் என்று நினைக்க முடியாது. நீ கேட்டதை எல்லாம் கண்மூடித்தனமாக தெய்வமும் கொடுத்து விடாது என்பதனை புரிந்து கொள். என்ன கேட்டாலும் அதில் உனக்கு என்ன கிடைக்கும், அதனால் உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டுதான் தெய்வம் உனக்கு அதை கொடுக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நினைத்து விட்டால் முடியாது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு நடக்காது என்று எதுவும் இல்லை. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல சூழ்நிலைகளும் உருவாகும். எதிர்பாராத மாற்றங்களும் உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த தாயானவளின் பிள்ளையான நீ எப்பொழுதும் தெய்வத்தின் அருளோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் தெளிவாக அடியெடுத்து வை. யாருக்கும் வேண்டுமானாலும் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு தெரிகின்றதல்லவா, தெய்வத்தின் அன்பு உனக்கு இருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? நிச்சயமாக இது போதும். நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை முட்டி மோதி வாழ்ந்து விடுவாய். ஏனென்றால் இங்கே போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாகத்தான் இருக்கின்றது. போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால் உனக்குள் இருக்கின்ற அந்த தனித்திறமை வெளியே வந்துதான் ஆக வேண்டும். உன்னால் முடியும் என்கின்ற எண்ணம், உனக்கு நடக்கும் என்ற உன்னுடைய அந்த நம்பிக்கை, இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, இந்த வெற்றி விடியலில் என் வாக்கினை கேட்ட நீ மிக பெரிய பாக்கியசாலி என்பதனை புரிந்து கொள். எதுவும் இல்லை, எனக்கு எதுவும் நடக்கவில்லை, நான் ஒரு துரதிருஷ்டசாலி என்று சொல்லி வருத்தப்படுகின்ற என் குழந்தையே, இன்றாவது தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் இந்த வராகி நிலையாக இருக்கிறாள் என்பதனை, நான் உனக்கு அத்தனையையும் நடத்துகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை முழுமையாக பெற்றிட நீ தயாராக இரு. என்றும் அம்மா உன்னோடு பயணிப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வெற்றியை உன்னிடத்தில் கொடுக்காமல் எங்கும் சென்று விடவும் மாட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகியின் அன்பு பிள்ளையான நீ என்றும் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் இன்றில்லை என்றாலும் ஒரு நாள் நிச்சயமாக பெறுவாய் என்பதில் உனக்கு நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். நீ நினைத்ததை சாதித்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுத்து விட்டது என்று அர்த்தம். இனிமேலாவது நீ நடக்கப் போவதை எண்ணி வருத்தப்படாமல் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை எப்படி நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்பதில் உன்னுடைய கவனத்தை செலுத்து.
என்றும் இந்த வராகி உன்னோடு தான் இருப்பாள். அம்மாவின் கரம் பற்றி உன் வெற்றியை எப்பொழுதும் நீ உறுதி செய்து கொள். உனக்கு நல்லதே நடக்கும். நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்றென்றும் இந்த தாயின் அரவணைப்போடு உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்கிறது என்கின்ற நம்பிக்கை கொண்டு இந்த விடியலை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.